பாமக தலைவர் ஐயா டாக்டர் அவர்கள் சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல பேர் வந்திருக்கேன்னா தமிழ்நாட்டுல எப்படியாவது எங்களுக்கு ஒரு 25 எம்பி ஜெயிச்சி கொடுத்துருக்கு. ஏய் பெரிய மனுஷன் பாக்குற. இல்ல பச்ச பச்ச கேப்ப. நா포க்கு நான் போடிங்கள அவங்க கிட்ட போய் கேளுங்க. நாங்க காசு தர முடியாதுடா. போய் பிச்சை எடு. வேற வேற ஸ்டேட்ல சமூக போய் பிச்சை எடுங்கறா. யார் யாட்டு பிச்சை எடுக்கிறது? இந்தியாவுடைய மொத்த வளர்ச்சில சுமார் 10%னே தமிழ்நாடு கொடுத்துட்டு இருக்கு. யாரே பிச்சை எடுக்கிறது யார்ட்ட என்னமோ உங்க அப்பா வீட்டு சொத்தை அள்ளி கொடுக்குற மாதிரி ரொம்ப ஓர அழுத்துக்கறியா காரணம் இல்ல காரணம் இல்ல நான் மூஞ்சி முகரை பாரு பைசிக்கு இந்த மாதிரி பேசுற மூதே எல்லாம் ஒரு உங்க பீகார் பேர் அஞ்சு வாட்டி வந்துச்சா ரைட் ஆந்திரா பேர் அஞ்சு வாட்டி வந்துச்சா அவங்க உடனே பிஜேபி கூட்டணி இருக்காங்க அதனால அவங்களுக்கு எல்லாம் செய்வோம் தமிழ்நாட்டுக்கு எதுக்குங்க அப்படின்னு நினைக்கிற அந்த உயர்ந்த உள்ளம் தோர்ந்திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியோட பேப்புண்டமாவனே இந்த பொழப்புக்கு நாலு பேர்

என் பணம் எங்க என் பைசா என் டம் எங்கள் மாநிலத்தில் எங்கள் மக்கள் கட்டி இருக்கக்கூடிய இருந்து தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய வரி பகிர்வா கேட்டுட்டு இருக்கிறோம் உங்க பணத்தை நாங்க கேட்கல நீ சொன்னதை எல்லாம் நான் செய்யலைன்னா நீ என்ன செய்வ என்ன கடச்சிருவேன் என்னமோ எங்களை ஜெயிக்க வைக்கலாம் கொடுக்க மாட்டேன்னா என்ன ஆணவத்தின் பேச்சு இது இந்த ஆணவத்தினுடைய பேச்செல்லாம் வட மாநிலங்கள்ல வச்சுக்கணும் தமிழ்நாட்டுல வச்சுக்க கூடாது செருப்பு பிஞ்சிரும் இருபத்தி ஐந்து எம்பிக்களை நாங்க ஜெயிக்க வைக்கலன்னா ஜெயிக்க வைக்க முடியாது உங்க கொள்கை எங்களுக்கு நேரதான் இருக்கு உங்களை எப்படிங்க ஜெயிக்க வைக்க முடியும் தோக்க வைக்க தான் செய்வோம் ஆனா எங்க வரிய குடுக்கறதுக்கு நான் உங்களை ஜெயிக்க வைக்கல தோக்க வைக்கலங்கிற அரசியல் பேச்சு இங்க பேசவே கூடாது சின்ன பையன் சார் ஆனா அந்த மாதிரி பேசலையே இவனடா சின்ன பையன் இவனை முட்டி போட வச்சு முதுகுல பாண்டு கவுத்துப்பாரு நானூறு வருஷம் வாழ்ந்த ஆமா மாதிரி இருக்கு

इस बार इस इस बार hmm. मोदी जी सरकार लगभग 11 लाख थाउजेंड हंड्रेड एंड करोड़ इंफ्रास्ट्रक्चर के लिए चार करोड़ नया घर प्रधानमंत्री आवास योजना एक करोड़ उन्हें गर्भ दिया है huh? हर गरीब मिलता है कर्नाटकों को मिलता है நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம் விதை எழுதி மனப்பாடம் பண்ண நான் எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த பெரிய உபச்சார விழா நிகழ்ச்சி என்னது பெரிய உபச்சார விழா நிகழ்ச்சி பிளங்குமடா பெரிய உபச்சார விழா நிகழ்ச்சி நாரப்பயலை அந்த பெரிய உபச்சார விழா நிகழ்ச்சி கலந்து கொண்டேன் பட்டா பாவி பெரிய உபச்சார விழாப்பா முதல்ல சொல்றியா நீயே ஹோக்கே என்னை சாதி வாத்து நீ எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா ஓட்டு எனக்கு தீட்டு நீ வச்சுக்க நீனே வச்சுக்க நீ போடு ஸ்டாலினுக்கு போடு எடப்பாடிக்கு போடு எவனுக்கோ போடு எனக்கு போடு மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும் கொஞ்சம் பாருங்க அந்த மேல போட்டிருக்கிற பற்ற சுரேஷ் இருக்காங்கல்ல அவர் வந்து பத்ம சுரேஷ் பற்ற சுரேஷ்னு சொல்லுவாங்க அவர் முன்னால் ரவுடி தான் ஆனா அவன் மனைவி தான் இப்ப ஊர் தலைவர் பொன்மலைப்பட்டி பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி குடும்பம் முழுக்க உடையாரு இங்க ஐஜிஐ நிக்கல அதனால நமக்கு அந்த வாத்தை அப்படியே போடுறேன்னு சொல்லி சொல்லிருக்காங்க அதனாலதான் சரி சரி கதணம் கதணம் என்னை சாதி வாத்து நீ எனக்கு ஓட்டு போட்டின்னா உன் ஓட்டு எனக்கு அந்த செயல் பண்ணுங்க பரதேஷ் மீட்டு புரட்சியாளர் ஆனல அம்பேத்கரே வந்து பௌத்தத்தை தழுவ போகும்போது எங்க தாத்தா ரட்டமலி சிங்காசா அவர் கடிதல் இது இருக்கு ஏய் நம்ம இந்துவே இல்லை எதுக்குடா நீ மதம் மாறிக்கிட்டு இருக்காரு நமக்கு நமக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை நீ எதுக்குப்பா போற அப்படின்னு அவர் மதம் மாறியதுலும் பயனற்று போயிருச்சு ஏன்னா சட்டப்படி பௌத்தமும் இந்து ஆயிருச்சு அது அதுக்குள்ள அண்ணா இவர் வந்து அஹ் திருவண்ணான்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா நம்மளுடைய மிகப்பெரிய ஆதரவாளர் இறங்கே தேர்தல் சம்பந்தமா நான் பேசியிருந்தேன் அண்ணனை பேச சொல்றேன்னு சொல்லி நீங்க ஒரு வார்த்தை அது மாதிரி தேர்தல் கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு நீங்க அழைச்சி சொல்லிட்டீங்கன்னா போதுண்ணே சொல்லிட்டீங்கன்னா போதும் அவர் செய்வார் ஒரு அஞ்சு பத்து லட்ச ரூபாய்க்குள்ள செய்வார் வெளிநாடுகளில் வாழக்கூடிய அப்பாவி தமிழர்களை மூளை சலவை செய்து அவர்களுடைய உணர்வை தூண்டி அவர்களிடம் பணம் உறுதிப்படுத்தும் தொடர்ச்சியா ஈடுபட்டு எச்ச மாமா பையன் வெளிநாடுகள்ல தொடர்பு எடுத்து அவர்களை மண்டைய கழுவி காசை புடுங்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கான் அப்படிங்கறதுக்கான ஆதாரமானது வெளியா இருக்கு தெரியாம தான் கேக்குறேன் நல்ல உட்கார்ந்த இடத்துலயே ஓட்டி எம்பி இதெல்லாம் ஒரு வெளிநாடுல இருக்கக்கூடிய கூமுட்டை தமிழர்கள் எதற்காக காசு அனுப்புறாங்க அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் ஐம்பது லட்சம் கூட அனுப்புறாங்க கூலி வேலை செய்யக்கூடியவங்க அவங்களுடைய சம்பளத்துல இருந்து ஒரு பகுதி எடுத்து தரீங்க ஆக அப்படி நீங்க தந்த காசுல கடந்த பத்தாண்டுகளாக இவனுக்கு சாதிச்சது என்ன நகை போட்டு தங்க நாள் கல்வி கருளா இருக்கு தெரியல சிகர் கோல விட எனக்கு வெறுப்பா சீமானுக்கு ஃபண்டிங் பண்ணி சீமானை ஜெயிக்க வச்சுட்டா தனியலத்தை சீமான் வாங்கி கொடுத்துருவார்னு நம்ப கூடிய கூமுட்டைகளை எந்த கணக்கில் எடுத்துக்கிறதுனே தெரியல அவனுங்கனால தமிழ்நாட்டிலே ஒரு வெங்கனக்கெண்ணம் கூட ஜெயிக்க முடியாது இதுல ஈழத்தை வேற அவனுக்கு வாங்கி கொடுத்துருவானுங்க நம்பி அவங்களுக்கு ஃபண்டிங் பண்றவங்கள என்னன்னு சொல்றதுன்னு சத்தியமா தெரியல

சமூக சமுக வலைதலங்கள்ல வெளியாயக்கிதுக்குது அண்ணுடைய குரல்ல அது ஏஐ வாய்ஸ் மிமிக்ரி ஆர்டிஸ்டால பண்ணியிருக்கேன் ஊர் முழுக்க சொல்லிக்கிருக்கேன் ஏன் போன்ல இருந்து வந்துச்சுன்னு வாக்கும் மூலம் கொடுக்க ஓன் சேனல்லையே வீடியோ போடலன்னு சொல்றேன். திருமணி வீடியோ போடுறேன். ஏன்டா இந்த சரி ஒரு நிமிஷம் இதை மட்டும் பார்த்துட்டு போ அப்பதான் என் மனசு குழு குழு கள்ள காதல் செய்யும் கிராதகன் செபஸ்டின் வேஷம் பச்சோந்தி கள்ள காதல் செய்யும் கிராதகன் செபஸ்டின் சிமான் வேலை கொரு வேஷம் பச்சோந்தி செபஸ்டின் சிமான் கள்ள காதல் செய்யும் கிராதகன் செபஸ்டின் சிமான் பொன்னான தமிழ்நாட்டில் புகுந்திட்ட கருணாகம் குடிகாரன் சபஸ்தின் சீமான் பொன்னான தமிழ்நாட்டில் புகுந்திட்ட கருணாகம் குடிகாரன் சபஸ்தின் சீமான் முப்பாட்டன் பெரும்பாட்டன் மோசடி வாய்ஜாலம் சதிகாரன் சபஸ்தின் சீமான் முப்பாட்டன் பெரும்பாட்டன் மோசடி வாய்ஜாலம் சதிகாரன் சபஸ்தின் சீமான் சதிகாரன் சபஸ்தின் சீமான் முழு குடிகாரன் செபஸ்தின் சீமான் சதிகாரன் செபஸ்தின் சீமான் முழு குடிகாரன் செபஸ்தின் சீமான் கள்ள காதல் செய்யும் கிராதகன் செபஸ்தின் சீமான் ஈழத்தின் பெயர் சொல்லி தமிழனை ஏமாற்றி நிதி பெற்று உயிர் வாழ்கிறான் ஈழத்தின் பெயர் சொல்லி தமிழனை ஏமாற்றி நிதி பெற்று உயிர் வாழ்கிறான் ஏமாந்த தமிழர்கள் ஒரு நாளில் மாறி உதைப்பார்கள் சபஸ்தின் சீமான் ஏமார்ந்த தமிழர்கள் ஒரு நாளில் மனம் மாறி உதைப்பார்கள் சபஸ்தின் சீமான் உதைப்பார்கள் சபஸ்தின் சீமான் உன்னை மிதிப்பார்கள் சபஸ்தின் சீமான் உதைப்பார்கள் சபஸ்தின் சீமான் உன்னை மிதிப்பார்கள் சபஸ்தின் சீமான் கள்ளக்காதல் செய்யும் பிராதகன் செபஸ்தின் சிமான் பிரபாகரன் பெயரில் உயிர் வாழம் ஒட்டுண்ணி மலையாளி செபஸ்தின் சிமான் பிரபாகரன் பெயரில் உயிர் வாழம் மலையாளி செபஸ்தின் சிமான் மக்களை ஏமாற்றும் சதிகாரன் மலையாளி தமிழ்நாட்டை ஆளலாமா மக்களை ஏமாற்றும் சதிகாரன் மலையாளி தமிழ்நாட்டை ஆளலாமா தமிழ்நாட்டை ஆளலாமா தமிழ் வீரத்தை இழக்கலாமா தமிழ்நாட்டை ஆளலாமா தமிழ் வீரத்தை இழக்கலாமா கள்ள காதல் செய்யும் கிராதகன் செபஸ்டின் சீமான் பெண்ணியம் பேசியே பெண்ணிடம் விளையாடும் கிராதகன் செபஸ்தின் சிமான் பெண்ணியம் பேசியே பெண்ணிடம் விளையாடும் கிராதகன் செபஸ்தின் சிமான் வீரமாய் பேசியே விஜயலட்சுமி விளையாட்டில் மெடல் கண்ட செபஸ்தின் சிமான் வீரமாய் பேசியே விஜயலட்சுமி விளையாட்டில் மெடல் கண்ட செபஸ்தின் சிமான் மெடல் கண்ட செபஸ்தின் சிமான் பெண்ணின் களம் கண்ட செபஸ்தின் சீமான் மெடல் கண்ட செபஸ்டின் சீமான் பெண்ணின் களம் கண்ட செபஸ்தின் சீமான் கள்ள காதல் செய்யும் கிராதகன் செபஸ்டின் சீமான் கிராதகன் செபஸ்தின் சீமான் கிராதகன் செபஸ்தின் சீமான் ஒழிகவே செபஸ்தின் சீமான் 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 போலாமா ஒரு நிமிஷம் இதெல்லாம் நீ தனியா பிளான் பண்றியா இல்ல ஆளுங்களை வச்சு எழுதுறியா தனியா வா கைத்தாங்கலா கூட்டிட்டு போதாளி தக்காளி பிதிங்கி குடுத்துடா முதலாளி மண்டலம ச உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க